இந்த வீடியோவில் நாம் பார்க்கவிருப்பது திருவொற்றியூர் ஸ்ரீ பாகம்பிரியாள் அம்மன் திருக்கோவிலை பற்றிதான். இந்த கோவிலுக்கு சென்றால் உடலிலும் உள்ள பிரச்சனைகள், உள்ளத்திலும் உள்ள பிரச்சனைகள் ஒரே நேரத்தில் குணமாகும் என்று கூறப்படுகிறது. மனிதர்களுக்கு வரும் துன்பங்கள் இரண்டே இரண்டு தான். ஒன்று உடல் ரீதியான நோய்கள், குறைபாடுகள். மற்றொன்று மன ரீதியான கவலை, அச்சம் போன்றவை. உடல் மற்றும் மன ரீதியான ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக பல பரிகார ஆலயங்கள் உள்ளன. கண், இதயம், கல்லீரல் என இப்படி தனித்தனியாக குணமாக்கும், குறை தீர்க்கும் கோயில்களும் உண்டு. ஆனால் உடல் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கும் திருக்கோயில் ஒன்று உள்ளது. அதுதான் திருவாடனை அருகே அமைந்துள்ள திருவொற்றியூர் ஸ்ரீ பாகம்பிரியாள் அம்மன் திருக்கோவில். திருவாடனையிலிருந்து தென்கிழக்கே பத்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள திருவொற்றியூரில் ஸ்ரீ பாகம்பிரியாள் அம்மன் திருக்கோவில் உள்ளது. இங்கு எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஈசன் வல்மீகநாதர் சமேத பாகம்பிரியாள் அம்மன் என்று போற்றப்படுகிறார். இந்த திருக்கோவிலில் அருள்பாலிக்கும் ஈசனை மகாவிஷ்ணுவும் அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைய மத்தாக நட்டு பயன்படுத்திய வாசுகி நாகமும் வழிபட்டு சாப விமோசனம் பெற்ற ஸ்தலமே திருவொற்றியூர் ஸ்ரீ பாகம்பிரியாள் அம்மன் திருக்கோவில். இங்குள்ள ஈசனுக்கு பழம்புற்றுநாதர் என்றும் சக்தியான தேவி அபிபக்த நாயகியே பாகம்பிரியாள் அம்மனாகவும் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றனர். இந்த சிவாலயத்தில் அம்மனை வழிபாடு செய்வதன் மூலம் பல நூறு பிரச்சனைகளை நிவர்த்தி செய்கிறார். நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள், மருத்துவரால் கைவிடப்பட்ட வியாதிகள், தொழில் முன்னேற்றம், கடன் தொல்லைகள், நாகதோஷம், திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு மற்றும் ஏவல் பில்லி சூனிய முறியடிப்பு, தீரா மனக்கவலை இது போன்ற அனைத்து பிரச்சனைகளிலும் தீர்வு கிடைக்க அன்னை பாகம்பிரியாள் அம்மன் அருள் புரிகிறார். தீராத நோய்களை தீர்க்கும் மருந்தாக அன்னையின் அபிஷேக தீர்த்தம் இங்கு கிடைக்கிறது. இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டால் புற்றுநோய் கூட நீங்கிவிடும் என்கிறார்கள் இவ்வூர் பொதுமக்கள். அன்னையின் திருவருளை உணர்ந்த பல லட்சம் பக்தர்கள் சிவகங்கை, காரைக்குடி, தேவக்கோட்டை, ராமேஸ்வரம், ராமநாதபுரம், பரமக்குடி ஆகிய ஊர்களில் இருந்து பாத யாத்திரையாக பக்தர்கள் வந்து அம்மனை வணங்கி அருளாசி பெற்று செல்கிறார்கள்.